السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يريدون ليطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: اتقي دعوة المظلوم فإنها ليس بينها وبين الله حجاب. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சலாத்தும் சலாமும் ரஹ்மத்துல் லில் ஆலமீன் ஷஃபீஅல் லில் முத்னிபீன் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சத்திய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், இங்கே ஜும்ஆவிலே ஒன்று கூடியிருக்கிற நம் யாவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் தீனுல் இஸ்லாம் என்கிற அற்புதமான மார்க்கத்தை அருளி தந்தான். இந்த மார்க்கம் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த மார்க்கமாக விளங்குவதற்கு
காரணம், அது தனக்குள்ளே நிறைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் வைத்திருக்கிறது. அது தனக்குள்ளே வைத்திருக்கிற கோட்பாடுகளில், கொள்கைகளில் மிக பிரதானமானது அத்தீனு தீனுல் ஆதில், இது நீதமான மார்க்கம். இந்த மார்க்கம் எதிலும் எங்கும் எப்பொழுதும் யாருக்கும் நீதத்தையும் சமத்துவத்தையும் போதிக்கிற அற்புதமான மார்க்கம். எனவேதான் அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ் யஅமுரு பில் அத்லி இஹ்சான், நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். லா யஜ்ரிமன்னக்கும் ஷன்ஆனு கௌமின் அலா அல்லா தஅதிலு, பகைவரிடத்திலும் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் சொல்லுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக மனித குல சமூகத்திற்கு குர்ஆன் சொல்லுகிற மிக முக்கியமான செய்தி, யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாகும் மின் ஸக்கரின் வ உன்சா, இறைவன் உங்களை ஒரு ஆண் பெண்ணிலே இருந்து படைத்திருக்கிறான். எனவே உங்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லை, ஆண்டான் அடிமை தன்மை இல்லை, நிறத்தால் மொழியால் உங்களுக்கு மத்தியில் வேற்றுமை இல்லை, நீங்கள் எல்லாம் ஒரு தாய் வயிற்று மக்கள் என்று மனித சமூகத்திற்கு அல் குர்ஆன் வழிகாண்பித்து தருகிறது. இந்த உலகத்தில் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் வேறுபாடு இல்லாத நல்ல ஆட்சி எந்த நாட்டில் நடக்கிறதோ அந்த நாட்டினுடைய இறையாண்மை பாதுகாக்கப்படும். ஆனால் காண ஓட்டத்தில் இன்றைக்கு நாம் வாழுகிற இந்த இந்திய தேசம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? பாருக்குள்ளே நல்ல நாடு பாரத திருநாடு என்று பாரதி சொன்னான். வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு இந்தியா என்று சொல்லுகிறோம், ஜனநாயக நாடு என்று சொல்லுகிறோம். ஆனால் இன்றைக்கு இவைகளெல்லாம் இந்த தேசத்தில் குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை கண்ட நாடு என்று உலக அளவில் பெருமையாக பேசிக் கொள்கிற இந்த இந்திய தேசம், டெமோக்ரஸி ஜனநாயகம் என்று சொல்லுகிற இந்த தேசம், இங்கே மக்களுக்கான ஆட்சி இருக்கிறதா? டெமோக்ரஸி என்றால் என்ன? மக்களாட்சி என்றால் என்ன? மக்களால் மக்களுக்கே செய்கிற ஆட்சி மக்களாட்சி. அனைத்து சமூக மக்களுக்கும் அவர்களுக்கு தேவையான உரிமைகளையும் கடமைகளையும் கொடுப்பதுதான் சிறந்த ஆட்சி. ஆனால் இங்கே நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சிறுபான்மை சமூகத்துடைய உரிமைகள் மீது அத்துமீறப்பட்டு கொண்டே இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் ஒரு அற்புதமான ஆட்சியை, சமூக நீதி ஆட்சியை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறது. நல்ல ஆட்சியை நீங்கள் பார்க்க வேண்டுமா? அற்புதமான ஆட்சியை பார்க்க வேண்டுமா? இதோ உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த உலகத்தில் 10.5 ஆண்டு கால ஆட்சி செய்தார்கள். மிக அற்புதமான ஆட்சி செய்தார்கள். உலகத் தலைவர்கள் வியந்து பார்த்தார்கள். இந்த தேசத்தின் தந்தை காந்தி சொன்னார், இந்த நாட்டிற்கு உமரின் ஆட்சி வேண்டும் என்றார், உமரின் ஆட்சி வேண்டும் என்றார். அவ்வளவு நீதியான அற்புதமான ஆட்சியை இந்த உலகத்தில் நடத்தியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்று மக்களுக்கு பேசுகிற பொழுது முதல் செய்தி பேசுகிறார்கள், நான் ஆட்சியிலே இருக்கிற பொழுது என்னிடத்தில் நீங்கள் ஏதாவது குறை கண்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அங்கே இருந்த மக்கள் சொன்னார்கள், உமரே, நீங்கள் உங்கள் ஆட்சியில் தவறு செய்தீர்கள் என்றால் நாங்கள் திருத்துவோம், உங்கள் ஆட்சியில் தவறுகள் இருக்குமானால் நாங்கள் திருத்துவோம் என்று அந்த மக்கள் சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இப்படிப்பட்ட நபர்கள் இருக்கிற வரை உமர் தவறளிக்க மாட்டார், உமர் தவறளிக்க மாட்டார். நாட்டின் ஜனாதிபதி பொறுப்பில் இருக்கிற ஒரு ஆட்சியாளர் சாமானிய மக்களோடு பேசுகிற பேச்சை பாருங்கள். அது மாத்திரமல்ல, அடுத்து பேசினார்கள், என் ஆட்சியில் யாரும் யாரையும் ஒடுக்க முடியாது, யாரும் யாரையும் ஒடுக்க முடியாது, ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தினுடைய உரிமையில் எல்லை மீற நான் விடமாட்டேன் என்று சொன்னார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இதுதான் சமத்துவ ஆட்சி. தன்னுடைய காலம் முழுக்க மிக நேர்த்தியான ஆட்சியை நடத்தினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால தான் உலகத்தில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் உமர் ரலியல்லாஹு ஆட்சியை வியந்து பார்த்தார்கள். வரலாற்றில் எழுதுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜெருசலத்திற்கு பயணப்பட்டு போகிற பொழுது போகிற வழியில் வயதான யூதர்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். வயதான யூதர்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். கேட்டாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஏன் வீதியில நின்று பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னாங்க, உமர் அவர்களே, உங்கள் ஆட்சி நடக்கிறது, உங்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் உங்கள் ஆட்சியில் எங்களை போன்ற முஸ்லீம் அல்லாத யூதர்களுக்கு வரி வாங்கி கொண்டிருக்கிறார்கள், வரி வாங்கி கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு வயதாகிவிட்டது, நாங்கள் சம்பாதித்து வரி பணம் கட்டுவ அளவுக்கு எங்களிடத்தில் என்ன இல்லை, வசதி இல்லை, எனவே பிச்சை எடுக்கிறோம் என்று அவர்கள் தெளிவாக சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு நாட்டில் இருக்கிற அமைச்சர்களை எல்லாம் அழைத்தார்கள். அழைத்து பேசினார்கள், நம் தேசத்தில் வாழுகிற ஒரு சிறுபான்மை சமூகத்திற்கு வரிகட்டி வாழ்வதால் அவர்கள் பிச்சை எடுக்கிறார்கள், இனிமேல் இந்த சட்டம் தேவையில்லை என்று அந்த இடத்திலேயே தன்னுடைய சிறுபான்மை சமூக மக்களுக்காக அந்த சட்டத்தை நீக்கினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இதுதான் ஒரு தேசத்துடைய நீதத்திற்கான போக்கு. இன்றைக்கு தொடர்ந்து இந்த தேசத்தில் சிறுபான்மை சமூக மக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பெரிய துயரத்தை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு மக்களுக்கு விசாரணை செய்கிற வேளையில் கிறித்துவர்களை சந்திக்க போகிறார்கள். அப்படி போகிற பொழுது போகிற பொழுது கிறித்துவ ஆலயத்திலே அமர்ந்து அவர்கள் அவளுக்கான அலுவல்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தொழுகை நேரம் வந்த பொழுது கிறித்துவர்கள் அவர்களுடைய வேத ஆலயத்திலேயே சர்ச்சிலேயே தொழுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை விரிப்பை ஏற்படுத்தி கொடுத்து தொழுங்கள் என்று சொன்னார்கள். இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உங்கள் ஆலயத்தில் நான் தொழுதால், நீங்கள் கொடுத்திருக்கிற இடத்தில் நான் தொழுதால், இந்த இடத்தில் உமர் தொழுதார் என்பதற்காக பின் நாட்களில் முஸ்லிம்கள் இந்த இடத்தை உங்கள் வேதாலயத்தை மசூதியாக மாற்றி விடுவார்கள். எனவே இந்த இடத்தை எனக்கு தராதீர்கள், வேறு இடத்தை கொடுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு வேறு இடத்தில் போய் தொழுதார்கள் என்றால், தான் சார்ந்திருக்கிற சமுதாய மக்கள் எதிர்காலத்தில் தன்னுடைய சமூகத்தில் வாழுகிற சிறுபான்மை சமூகத்திற்கு ஏதாவது தொந்தரவு தரலாம் என்று அதை வேண்டாம் என்று ஒதுக்கினார்கள். நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் 500 ஆண்டுகளாக பாபர் மசூதி தொழப்பட்ட இடம், முஸ்லிம்கள் வணங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதை அத்துமீறி நீங்கள் தகர்த்தினீர்களே. சிறுபான்மை சமூகத்திலே ஒட்டுமொத்த மன உணர்ச்சியும் நீங்கள் கேவலப்படுத்தி அந்த இடத்திலே நீங்கள் உங்களுக்கு உண்டான இடத்தை உருவாக்கி கொண்டீர்களே. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன் ஆட்சியில் அனைத்து மக்களுக்கும் உண்டான ஆட்சியாக சமூக நீதியை போதித்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. பெருமக்கள், இதுதான் அனைத்து தரப்பு மக்களுக்கான ஆட்சி. இப்படிப்பட்ட ஆட்சி தான் இந்த தேசத்திற்கு தேவை. எனவே தான் நம் தேசத்தின் தந்தை காந்தி சொன்னார், உமரின் ஆட்சி இந்தியாவிற்கு தேவை என்றார். உமரின் ஆட்சி இந்தியாவிற்கு தேவை என்றார். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சியின் மிகச் சிறப்பு என்ன தெரியுமா? வரலாற்றிலே எழுதுகிறார்கள், என் ஆட்சியில் ஒரு ஆடு சொறி பிடித்து இழந்தால் கூட நான் அல்லாஹ்விற்கு பதில் சொல்ல வேண்டும். மனிதர்கள் மட்டுமல்ல, மிருகங்களுக்கும் உண்டான ஆட்சியை மிகச்சிறப்பாக நடத்தினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. மிகச்சிறந்த ஆளுமையாய் வலம் வந்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுடைய ஆட்சி உலகமே பார்த்து உயர்ந்தது. அப்படிப்பட்ட ஆட்சிதான் அனைத்து மக்களுக்கும் சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தி தர முடியும். ஆனால் நாம் வாழுகிற இந்த தேசம் எப்படி போய் கொண்டிருக்கிறது? மக்கள் ஆட்சி போய், ஜனநாயக ஆட்சி போய், சர்வாதிகாரத்தை நோக்கி இந்த உலகம் இன்றைக்கு இந்த நாடு பயணித்துக் கொண்டிருக்கிறது.
சர்வாதிகாரம் செய்திருக்கிற முன்னால் வாழ்ந்த மக்கள் எல்லாம் எப்படி மாண்டு போனார்கள், அழிந்து போனார்கள் என்பது வரலாற்றை படித்தால் தெரியும். இஸ்லாத்தை அழிப்பதற்கென்ற இன்றைக்கு இந்த ஆளுகிற அரசு, ஒன்றிய அரசு நம்முடைய சட்டங்களை அத்துமீறிக் கொண்டே இருக்கிறது. ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், எதிர்க்கிற இடத்தில் தான் இஸ்லாம் மீண்டும் மீண்டும் வளரும். எதிர்க்கிற இடத்தில் தான் இஸ்லாம் மீண்டும் மீண்டும் வளரும். நீங்கள் வரலாற்றை புரட்டி பாருங்கள். ஃபிரௌன் எப்படிப்பட்ட ஆட்சியானாக இந்த உலகத்தில் இருந்தான். ஆனா ரப்புக்கும் உல் ஆலா, என்ன மிஞ்சின கடவுள் யாரு என்று கேட்டார். அலைசலி முல்குல் மிஸ்ர், மிஸ்ர் தேசம் என்னுடைய ஆட்சிக்கு கீழ் உண்டு என்று சொன்னான். வஹாதியில் அன்ஹாரு தஜ்ரி, இந்த ஆறு என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழ் ஓடிக்கொண்டிருக்கிறது என்றான். அத்துணை பெருமிதமும் அவ்வளவு ஆணவமும் அவனுக்கு இருந்தது. ஆனால் என்ன நடந்தது? என்ன நடந்தது? ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் அவனுக்கும் ஆட்சிக்கும் அது பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும் என்று கருதி நாட்டில் பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளும் கொன்று குவித்துக் கொண்டிருந்தான் ஃபிரௌன். ஆனால் அல்லாஹ்வுடைய சித்து விளையாட்டு, அவன் அரண்மனையிலே மூசா நபியை வளர்த்தான். அவன் அரண்மனையிலே மூசா நபியை வளர்த்தான். மட்டுமல்ல, அந்த அரண்மனையில் வரலாற்றில் எழுதுகிறார்கள், முஃபஸிர்கள் சொல்லுகிறார்கள், ஃபிரௌனின் நெருங்கிய உறவினர் இராணுவ பொறுப்பிலே இருந்தார், அவர் இஸ்லாத்தை ஏற்றிருந்தார். அட ஃபிரௌனோடு வாழ்ந்து குடும்பம் நடத்தி குழந்தை பெற்றெடுத்த அவருடைய மனைவி ஆசியா அம்மா இஸ்லாத்தை ஏற்றார்கள். என்ன செய்ய முடிந்தது? என்ன செய்ய முடிந்தது? எல்லாவற்றிற்கும் மேலாக ஃபிரௌனின் அரண்மனையில் தலைவாரி பிழைப்பு நடத்திய மாஷிதா இஸ்லாத்தை ஏற்றிருந்தார்கள். என்ன செய்ய முடிந்தது? எதிர்க்கிற இடத்தில் தான் இஸ்லாம் மீண்டும் மீண்டும் உருவாகும் என்பதற்கு இதெல்லாம் பெரிய சான்று. மாஷிதா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க, யாருக்கும் தெரியாது. ஃபிரௌனின் மகளுக்கு தலைவாரி கொண்டிருக்கிற பொழுது சீப்பு கீழே விழுந்துருச்சு. தலைவார சீப்பு இருக்கா இல்லையா, கீழே விழுந்துருச்சு. எடுக்கிற பொழுது பிஸ்மில்லான்னு சொல்லி எடுத்தாங்களாம். ஃபிரௌனின் மகள் எப்படி இருப்பாள்? தந்தையை போலத்தான பிள்ளை. போய் தகப்பன் சொல்லி அது பிறகு அந்த அம்மா தண்டிக்கப்பட்டார்கள், இறக்கடிக்கப்பட்டார்கள். பிறகு மெராஜுக்கு சென்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தை பார்த்து அது கஸ்தூரி மணம் வந்தது. காரணம், மாஷிதாவும் அவருடைய குழந்தைகளும் இங்கே அடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் சொன்னதெல்லாம் மாஷிதாவுடைய சிறப்பு. ஆனால் ஃபிரௌனின் அரண்மனையிலேயே இத்தனை நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள் என்பது எதிர்க்கிற இடத்தில் தான் இஸ்லாம் மீண்டும் மீண்டும் உருவாகும் என்பதற்கு இவைகள் சான்று. நான் நாட்டை ஆளுகிற ஒன்றிய அரசுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த நாட்டில் இஸ்லாமிய சமூகத்தை அழிக்க நினைக்கிறீர்கள். அல்லாஹ் இந்த நாட்டை கூடிய விரைவில் இஸ்லாமிய நாடாகவே மாற்றுவார்.
பெருமக்களே, இந்த உலகத்தில் யாரெல்லாம் இஸ்லாத்தை அழிக்க புறப்பட்டார்களோ அவர்களுடைய நிலைமை என்ன ஆனது என்பது நமக்கு குர்ஆன் நிறைய சான்றுகளை சொல்லுகிறது. யாரெல்லாம் இஸ்லாத்தை அழிக்க புறப்பட்டார்களோ அவர்களை வைத்து அல்லாஹ் இஸ்லாத்தை காத்த வரலாறு இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்க வந்தவர்கள் அல்ல, நபியை வெட்டுவதற்கு வாளை எடுத்துக்கொண்டு வந்தவர்கள். முஹம்மதின் தலையை கொண்டு வருவோருக்கு செந்நிற ஒட்டைகள் பரிசு என்று அறிவிக்கப்பட்ட பிறகு வாளை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் ஹிதாயத்தை தந்தான், அல்லாஹ் ஹிதாயத்தை தந்தான். அல் குர்ஆன் சொல்லுகிறது, இந்த உலகத்தில் யாரெல்லாம் இஸ்லாத்தை அழிக்க புறப்பட்டார்களோ அல்லாஹ் பெரும் சேதாரத்தை அவர்களுக்கு தந்திருக்கிறான். குர்ஆன் சொல்லுகிறது, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், யானை படையை அல்லாஹ் என்ன செய்தான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? யானை படையை அல்லாஹ் என்ன செய்தான் நீங்கள் பார்க்கவில்லையா? ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபிம் மஅகூல், சாப்பிட்டு போட்ட சக்கைகளை போல அல்லாஹ் மாற்றி விட்டான். சாப்பிட்டு போட்ட சக்கைகளை போல அல்லாஹ் மாற்றி விட்டான். குர்ஆன் நயமோடு பேசும். குர்ஆனுடைய பாணி தனி பாணி. யாரெல்லாம் இந்த உலகத்தில் இஸ்லாத்தை அழிக்க புறப்பட்டார்களோ அவருடைய கதி இப்படித்தான் இருந்திருக்கிறது. நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த தேசத்தில் இஸ்லாமிய சமூகத்தை அழிப்பதற்கு துடித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நீங்கள் வக்ஃபை கையில் எடுத்திருக்கிறீர்கள். வக்ஃபு சொத்து என்பது எங்கள் சொத்து அல்ல. எங்கள் முன்னோர்கள் இந்த தீனுக்காக, இந்த மார்க்கத்திற்காக, பின்னாட்களில் இஸ்லாமிய மக்களுக்காக அல்லாஹ்வுடைய சொத்தாக ஆக்கிவிட்டு போனார்கள். வக்ஃபு என்பது அல்லாஹ்வுடைய சொத்து. அல்லாஹ்வின் சொத்தில் கை வைத்தால் உன் நிலைமை என்ன ஆகும்? உன் நிலைமை என்ன ஆகும்? இமாம் ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரு மனிதர் இருந்தார். தெருவில் நின்று கொண்டிருந்தார். அவருடைய கை முழுமையாக வெட்டப்பட்டிருந்தது. அந்த மனிதர் போற மக்கள்கிட்ட எல்லாம் சொன்னாரு, அநீதம் செய்யாதீர்கள், அநீதம் செய்தால் என் போல் நீங்கள் ஆகிவிடுவீர்கள், அநீதம் செய்யாதீர்கள், அநீதம் செய்தால் என் போல் ஆகிவிடுவீர்கள் என்று அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்ப அந்த வழியா வந்த ஒரு மனிதர் கேட்டார், ஏன் உங்களை கை இல்லாமல் ஆகி, அவருக்கு ஒரு கை இல்லை, கை முழுமையாக துண்டிக்கப்பட்டிருந்தது. அந்த மனிதர் கேட்டார், ஏன் உங்கள் கை இல்லை, ஏன் அநீதம் செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் சில நாட்களுக்கு முன்னாக ஒரு ஏரிக்கரையோரம் போனேன்.
அப்படி போகிற பொழுது ஒரு மனிதர் மீன் பிடித்து கொண்டிருந்தார். அவரிடத்தை பிடித்த மீன்கள் இருந்தது. நான் அவரிடத்தை அந்த மீனை பிடுங்கி கொண்டேன். என்னுடைய முழுமையான ஆற்றலை பயன்படுத்தி அவரை அடித்து அவற்றிருக்கிற மீனை எல்லாம் நான் பிடுங்கி கொண்டு எடுத்துட்டு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போய் மீனையும் வச்சுட்டேன். எனக்கு கையிலே வலி ஏற்பட்டது, கடுமையான வலி, ஒன்றும் தாங்க முடியல. மருத்துவர்கிட்ட போனேன். மருத்துவரிடத்தில் போய் வலி ஏற்படுகிறது என்ன என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த வலி போகாது, விரல்களை எடுத்தால்தான் கை வலி போகும் என்றார். விரல்களை எடுத்தால்தான் கை வலி போகும் என்றார். சரி, வலி போவதற்காக விரல்கள் முதலில் வெட்டப்பட்டது. விரல்கள் வெட்டப்பட்டது. விரல் வெட்டப்பட்டு சில நாட்கள் போகிறது. மீண்டும் கைவலி அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. மருத்துவர்கிட்ட போனாரு, விரல்களை எடுத்தோம், ஆனா இன்னும் வலி நிக்கல, வந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்ன பொழுது மணிக்கட்டு வரை கை எடுக்க வேண்டும் என்று சொன்னார். எடுத்துட்டார். சில நாட்கள் கழித்து மீண்டும் கை வலிக்க கையினுடைய பாதி எடுத்தார், முழுமையா எடுத்து விட்டார். அப்ப வந்த மனிதர் கை வலி குறைஞ்சான்னு கேட்டாரு. இல்லை, இன்னும் வலி இருக்கு, இதுவரை எடுத்துட்டாங்க, ஆனா இன்னும் எனக்கு வலி இருக்கு அப்படின்னு சொன்னப்ப வந்த அறிஞர் சொன்னார், நீங்கள் யாரிடத்தில் மீனை அபகரித்து கொண்டு போனீர்களோ அவர்கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கலைன்னா உங்க இன்னொரு கையும் போயிடும், உங்களுடைய இன்னொரு கையும் போயிடும். நீங்கள் யாருக்கு அநீதம் செய்கிறீர்களோ அந்த அநீதம் உங்களையே கொல்லும் என்று சொன்னார்கள் என்றால், பெருமக்களே, நாம் சொல்லுகிறோம், நீங்கள் தொடர்ந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை வஞ்சிக்கிறீர்கள், உரிமையில் அத்துமீறி கொண்டே இருக்கிறீர்கள், அது உங்களுக்குத்தான் கேடாய் வந்து முடியும், உங்களுக்குத்தான் கேடாய் வந்து முடியும். நான் கேட்கிறேன், இந்த நாட்டினுடைய சௌக்கிதார் சௌக்கிதார் என்று சொன்னீர்கள். ஆனால் இன்றைக்கு உங்கள் ஆட்சியில் தான் ஒரு சிறுபான்மை சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த உரிமைகளும் பறிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் ஆட்சியில் தான் இஸ்லாமிய சமூகத்தினுடைய அனைத்து தனியார் சட்டங்கள் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஆட்சியில் தான் இன்றைக்கு இந்த நாட்டில் இஸ்லாத்தினுடைய வாழ்வுரிமை கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தீர்கள், பாபர் மசூதி இடித்து தரைமட்டமாக்கினீர்கள், ஜம்மு காஷ்மீரை சிதைத்தீர்கள், முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தீர்கள். இன்றைக்கு வக்ஃபு மசோதாவை கையில் எடுத்துக்கொண்டு தீர்மானப்படுத்தி இருக்கிறீர்கள். இன்னும் என்ன செய்ய காத்திருக்கிறீர்கள்? இன்னும் என்ன செய்ய காத்திருக்கிறீர்கள்? இன்று வேண்டால் நாங்கள் சிறுபான்மை சமூகமாக இருக்கலாம். 800 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டவர்கள், இந்த தேசத்திற்காக ரத்தம் சிந்தி யுத்தம் சென்று இன்னுயிர் நீத்தவர்கள் இஸ்லாமிய பெருமக்கள்.
ஆனால் இன்றைக்கு இந்த தேசத்தின் பெரிய அசிங்கம், அவமானம் என்ன தெரியுமா? தேச விடுதலைக்காக போராடிய திப்பு சுல்தான் புதைக்கப்பட்ட இடத்தில் அவருடைய எலும்புகள் தேடப்படுகிறது. தேசிய கொடியை வடிவமைத்துக் கொடுத்த சுரையா இன்றைக்கு இந்த நாட்டில் மறக்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? இந்தியாவிற்கும் இஸ்லாமியத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிற ஒரு மாயையை இந்த அரசு உருவாக்கி கொண்டே இருக்கிறது, உருவாக்கி கொண்டே இருக்கிறது. நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், நீங்கள் எங்களுக்கு எவ்வளவு அநீதம் செய்தாலும் சரி, எங்கள் உரிமைகள் நீங்கள் அத்தனையும் நீங்கள் அத்துமீறினாலும் சரி, குர்ஆன் எங்களுக்கான சோதனையும் கவலையும் வருகிற பொழுது குர்ஆன் எங்களுக்கு சொல்லுகிற மிகப்பெரிய பால பாடம், லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, எங்களோடு எங்கள் இறைவன் இருக்கிறார். எனவேதான் சொல்லுகிறோம், எங்கள் சௌக்கிதான் இறைவன் மட்டுமே, எங்கள் சௌக்கிதான் இறைவன் மட்டுமே. பெருமக்களே, ஒன்றை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஒரு சமூகம் இன்னலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாக்கப்படுகிறது என்றால் நிச்சயம் நமக்கு அல்லாஹ் உதவி செய்வான், நிச்சயம் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். குர்ஆன் சொல்லுகிறது, இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன். அநியாயக்கார மக்களை அல்லாஹ் திருத்துவதில்லை, அநியாயக்கார மக்களை அல்லாஹ் திருத்துவதில்லை. நீங்கள் திருந்துங்கள், இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள். நீங்கள் திருந்துங்கள், இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள். மக்களால் திருத்தப்படுவீர்கள். நீங்கள் எங்களை எவ்வளவுதான் அநீதம் செய்து கொண்டே இருந்தாலும், உரிமையில் அத்துமீறினார்கள், எங்கள் சட்டங்களை நீங்கள் காய் வாங்கி கொண்டே இருந்தாலும், இந்த தேசத்தில் நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். அல்லாஹ் எங்களோடு இருக்கிறான். நிச்சயம் ஒரு நாள், ஒரு நாள் எங்களுக்கான ஆட்சி வரும். அந்த நேரத்தில் அல்லாஹ் எங்களோடு கைகோர்த்து எங்களுக்கான எல்லா வழிகளையும் காண்பிப்பான். நீங்கள் செய்கிற இந்த நாசமான செயல், மோசமான செயல் அல்லாஹ்வுடைய அரிசை அது உலுக்கும். வக்ஃபு சொத்து என்பது அல்லாஹ்வின் சொத்து. அல்லாஹ்வின் சொத்தில் நீங்கள் கை வைத்தால் அது உங்கள் ஆட்சியை பதம் பார்க்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.